ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மதுரையில் 100 நாட்களை தவறவிட்ட எம்.ஜி.ஆரின் 27 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். mgr படங்களில் சுமார் 60 படங்கள் மொத்தமாக 100 நாட்கள் ஓடி இருக்கின்றன. ஆனால் மதுரையிலும் நிறைய படங்கள் 100 நாட்களை தாண்டி ஓடி இருக்கின்றன. இப்பொழுது மதுரையில் 100 நாட்கள் ஓடாமல் 70 நாட்களுக்கு மேலே ஓடி நன்றாக ஓடிய படங்களின் பட்டியலைத்தான் இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1947க்கு பிறகு mgr நடித்து வெளிவந்த படங்களில் இப்பொழுது பார்க்க போகிறோம். 1952 வெளிவந்த அந்தமான் கைதி மதுரையில் 75 நாட்கள் ஓடியது. 1952 வெளிவந்த குமாரி 70 நாட்கள் ஓடியது. 1957 வெளிவந்த மகாதேவி 85 நாட்கள் ஓடியது. 1960 வெளிவந்த மன்னாதி மன்னன் 80 நாட்கள் ஓடியது. 1961 வெளிவந்த அரசிளங்குமரி 75 நாட்கள் ஓடியது. 1962 வெளிவந்த குடும்பத் தலைவன் 85 நாட்கள் ஓடியது. 1963 வெளிவந்த பணத்தோட்டம் 80 நாட்கள் ஓடியது. 1963 வெளிவந்த கொடுத்து வைத்தவள் 80 நாட்கள் ஓடியது. 1964 வெளிவந்த தர்மம் தலைகாக்கும் 82 நாட்கள் ஓடியது. 1964 வெளிவந்த படகோட்டி 92 நாள் ஓடியது. 1965 வெளிவந்த பணம் படைத்தவன் 70 நாட்கள் ஓடியது. 1966 வெளிவந்த பறக்கும் பாவை 70 நாட்கள் ஓடியது. 1967 வெளிவந்த தாய்க்கு தலைமகன் 70 நாட்கள் ஓடியது. 1967 வெளிவந்த விவசாயி 80 நாட்கள் ஓடியது. 1967 வெளிவந்த அரச கட்டளை 70 நாட்கள் ஓடியது. 1968 வெளிவந்த கண்ணன் என் காதலன் 90 நாட்கள் ஓடியது. 1968 வெளிவந்த கணவன் 70 நாட்கள் ஓடியது. 1970 வெளிவந்த தேடி வந்த மாப்பிள்ளை 70 நாட்கள் ஓடியது. 1971 வெளிவந்த நீரும் நெருப்பும் 90 நாட்கள் ஓடியது.
1972இல் வெளிவந்த சங்கே முழங்கு 70 நாட்கள் ஓடியது. 1972இல் வெளிவந்த ராமன் தேடிய சீதை 80 நாட்கள் ஓடியது. 1972இல் வெளிவந்த நான் ஏன் பிறந்தேன் 70 நாட்கள் ஓடியது. 1973இல் வெளிவந்த பட்டிக்காட்டு பொன்னையா 75 நாட்கள் ஓடியது. 1975இல் வெளிவந்த நாளை நமதே 75 நாட்கள் ஓடியது. 1976இல் வெளிவந்த உழைக்கும் கரங்கள் 75 நாள் ஓடியது. 1976இல் வெளிவந்த ஊருக்கு உழைப்பவன் 75 நாட்கள் ஓடியது. 1978இல் வெளிவந்த மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் 75 நாட்கள் ஓடியது. இந்த 27 படங்களும் 100 நாள் ஓடாவிட்டாலும் 70 நாட்களை தாண்டி நன்றாகவே ஓடியிருக்கின்றன. நல்ல வசூலுடனும் ஓடியிருக்கின்றன. 100 நாள் ஓடாததால் இந்த படங்கள் மதுரையில் தோல்வி படங்களாக அமைகின்றன. இவற்றில் அந்தமான் கைதி, மகாதேவி, குடும்பத் தலைவன், தர்மம் தலைகாக்கும், படகோட்டி ஆகிய படங்கள் மற்ற ஊர்களில் 100 நாட்கள் ஓடியிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இது முற்றிலும் மதுரை நிலவரம் ஆகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.